வணக்கம். ஜெயங்கொண்டம் அருகே இலையூர் கிராமத்தில் நூற்றாண்டுக்கு மேல் பழமையான அருள்மிகு ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன் கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே இலையூர் கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் அருள்மிகு ருக்குமணி சத்யபாமா சமதி ஸ்ரீ நவநீத கிருஷ்ணன், ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ கருடல்வார், ஸ்ரீ சக்கரதாழ்வார் சுவாமி, ஸ்ரீ பள்ளி கொண்டா நகராந்த சுவாமி, ஸ்ரீ ஆண்டாள் ஆகிய ஆலயங்களுக்கு பொதுமக்களால் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. பல ஆண்டுகள் கடந்த நிலையில் கோவிலாக இருந்ததை அகற்றி ஆகம விதிப்படி புதிதாக கட்டப்பட்டது. கட்டுமான பணிகள் முடிவடைந்த நிலையில் திருக்கோவிலின் அஷ்டபந்தன கும்பாபிஷேகம் நடைபெற்றது. புனித நீரான கங்கை தீர்த்தம், காவிரி தீர்த்தம், கும்பகோணம் மகாமக குளத்தின் தீர்த்தம், ராமேஸ்வரம் கொட்டி தீர்த்தம், காவிரி கொள்ளிடம் நதிகள் உள்ளிட்ட புனித நீர்களை பூஜை செய்து பாஞ்சசக்னி குண்டங்கள் வளர்த்து சிவகுமார் சிவாச்சாரியர்கள் அஞ்சுதன் பட்டாச்சாரியர்கள் தலைமையில் 13 சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஓது மங்கள வாத்தியங்கள் முழங்க பூஜை நடைபெற்றது. கும்பாபிஷேகத்தின் தொடக்கமாக கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், வாஸ்து பிரயோகம், கோபூஜை, அனுஜை கலா கர்சனம், கணநாடி சந்தானம் ஆகியவை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து முதல் கால வேள்வி தொடங்கப்பட்டு மகா பூர்ணஹீதி யாத்ரா தானம் நடைபெற்றது. தொடர்ச்சியாக 4 கால யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. வேள்வி சாலையில் இருந்து பட்டாசு சத்தங்கள் விண்ணை பிளக்க மங்கள இசையுடன் நாதஸ்வரம் இசைக்க மங்கள பரிவாரங்களுடன் புனித தீர்த்த கடம் புறப்பாட்டு கோவிலை வலம் வந்து சிவாச்சாரியர்கள் வேத மந்திரங்கள் ஓத கருட பகவான் வானத்தில் வட்டமிட்டு புனித நீரானது விமான கலசத்தில் ஊற்றப்பட்டு தீபாரணை காண்பிக்கப்பட்டது. அப்பொழுது பக்தர்கள் பக்தி கோஷங்கள் எழுப்பி பரவச நிலையை அடைந்தனர். பின்னர் புனித தீர்த்தமானது பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் 3000க்கும் மேற்பட்ட பக்த கோடிகள் கலந்து கொண்டு நவநீத கிருஷ்ணன் அருளாசி பெற்று சென்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.